நமக்கு தொழில்ல எப்பயுமே முன்னேற்றம் நடக்க வேண்டும். இதற்கு இதை மட்டும் கண்டிப்பா செய்யுங்க. தெய்வீகமான எந்திரக்கல்லை பத்தி சொல்ல போறேன். இந்த எந்திரக்கல் அப்படின்னா இந்த கல்லுல ஜலவாசம் பண்ணியிருக்கோம், தானிய வாசம் பண்ணியிருக்கோம், பெருமாள் மூலவர் அடியில வச்சு கீழே வச்சு அபிஷேகம் ஆராதனம் செய்திருக்கோம். இதை வந்து உரு ஏத்தி இதை வச்சு இந்த கல்லை வீட்டுல வைத்து நம்ம சந்தன கட்டை சந்தன கட்டையை வாங்கி அது மேல இந்த எந்திரத்துல கிரீம் வந்து ஒரு மந்திரம் எழுதி ஒரு எந்திர ஒரு முக்கோணமான வடிவம் பண்ணணும். இது மேல வந்து இப்படியே அரைக்கணும், ரூபா அரைக்கணும். ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா சொல்லி அரைக்கும் பொழுதும், அல்லது உங்களுக்கு இஷ்டமான தெய்வம் ஓம் நம சிவாய, ஓம் சரவணபவ, எந்த தெய்வத்தையாலும் கூப்பிடலாம். கூப்பிட்டு இதுல வந்து அரைக்கும் பொழுது இதுல ஆவகனமாகி சந்தனத்தில் ஆவகனமாவாங்க. இதுல வைத்து இந்த சந்தனத்தை எடுத்து நடுவுல இந்த அக்னி அக்னி மூர்த்தி மூர்த்தியில வைக்கும் பொழுது நம்ம போற இடத்துல எல்லாம் நம்ம சொல் எடுபடும். நம்ம தொழில் முன்னேற்று எடுத்து எடுத்து வைக்கிறோம்ல, அந்த தொழில முன்னேற்றம் அடைவோம், எல்லா வெற்றி அடைவோம். இந்த சந்தனம் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வெற்றியை கொடுத்து செய்து பாருங்க, நல்லா இருங்க. இந்த எந்திரக்கல்லை பற்றி தெரிந்து கொள்ள கமெண்ட்ல எந்திரக்கல் எழுதுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நான் முழுமையா சொல்றேன்.